11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள். பயிற்சி 1.1இல் ஒன்பதாவது கணக்கு பார்க்கிறோம். N of A equal to 3 மற்றும் n of B equal to 2 எனும் நிபந்தனைக்குட்பட்டு அமைந்துள்ள இரு கணங்கள் ஏ கமா பி ஆகும். X comma 1 comma y comma 2 comma z comma 1 என்பவை ஏ கிராஸ் பி எனும் கணத்தில் உள்ள சில உறுப்புகள் எனில் ஏ கமா பி கணங்களை காண்க. இங்கு எக்ஸ் கமா ஒய் கமா இசட் முற்றிலும் வேறுபட்ட உறுப்புகள் ஆகும். ஏ கமா பி என்ற கணத்தை கணக்கிட சொல்லி கேட்டிருக்குது. நிபந்தனையானது என் ஆஃப் ஏவில் 3 உறுப்புகளும் என் ஆஃப் பியில் 2 உறுப்புகளும் இருப்பதாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஏ கிராஸ் பி எனும் கார்டீசியன் உறுப்பில் இருக்க கார்டீசியன் கணத்தில் உள்ள சில உறுப்புகள் ஏ கிராஸ் பி பியில் கொடுக்கப்பட்டுள்ள சில உறுப்புகள் முறையே எக்ஸ் கமா 1 ஒய் கமா 2 மற்றும் இசட் கமா 1. இந்த பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய முதல் மதிப்பு எப்போவுமே எதன் மதிப்பாக அமையும் அப்படின்னா ஏயின் மதிப்பாக அமையும். ஏன்னா கார்டீசியன் பெருக்கல்ல ஏ கிராஸ் பின்னு கொடுத்துருக்கிறதுனால முதல் மதிப்பு ஏயின் மதிப்பாகவும் இரண்டாவது மதிப்பானது பியின் மதிப்பாகவும் நமக்கு அமையும். இப்போ மூன்று வடிவத்தை மதிப்புலையும் இருக்க மூன்று மதிப்புகள்லையும் இருக்கக்கூடியது முதல் மதிப்பு வெவ்வேறு மதிப்புகளாக இருக்குது, எக்ஸு ஒய் இசட்டு என. எனவே ஏ என்ற கணத்தில் அமையக்கூடிய உறுப்புகளானது எக்ஸ் கமா ஒய் கமா இசட்டுன்னு நம்ம எடுத்து எழுதிக்கலாம். கேள்வியிலையும் என் ஆஃப் ஏவில் 3 உறுப்புகள் தான் இருக்குன்னு கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ 3 உறுப்புகளும் கிடைச்சது. அடுத்து பி என்ற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள்னு பார்க்குறப்ப இரண்டாவது மதிப்பு பியின் உறுப்புகள் 1 2 திரும்ப 1ன்னே இருக்கு. அப்போ ஒரு எண்ணை ஒரு முறை எழுதிட்டோம்னா போதும். எனவே பி என்ற கணத்தில் அமையக்கூடிய உறுப்புகள் 1 கமா 2, என் ஆஃப் பியும் 2 என தான் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே பியின் மதிப்புகள் 1 கமா 2 ஆகும். Thank you.